Hello friends, Tamil Nadu government வந்து 8/8/2025 முதல் கன்னியாகுமரி விவேகானந்தா ராக் போவதற்கு டிஜிட்டல் புக்கிங், போட்டில் பயணம் செய்ய டிஜிட்டல் புக்கிங் ஆன்லைன் வழியாக துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான லிங்க் இந்த வீடியோவில் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த இ டிக்கெட். இந்த டிக்கெட்டை வந்து எப்படி வந்து நம்ம புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இனி முதல் ஆன்லைனில் டிக்கெட். கன்னியாகுமரி விவேகானந்தா ராக் மற்றும் திருவள்ளுவர் ஸ்டாச்சு பார்ப்பதற்கு படகில் பயணம் செய்ய டிஜிட்டல் புக்கிங், அதற்கான புக்கிங் லிங்க் வந்து இந்த வீடியோவில் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் புக்கிங் மற்றும் டிராவலர்ஸ் புக்கிங் லிங்கும் இதில் உள்ளது. பூம்புகார் மேனேஜ்மெண்ட் டீம் வந்து கடலோட அலை மற்றும் காற்றின் அளவு, மழை பெய்கின்ற அளவு மற்றும் காற்றின் வேகம், இதனால் போட் சர்வீஸில் ஏதாவது மாற்றம் உண்டானால் அதை பற்றிய தகவல் வந்து SMS வழியாக புக்கிங் செய்தவங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த லிங்கை கிளிக் செய்து இந்த பாக்ஸில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுக்கவும். பூம்புகார் ஷிப்பிங் கார்ப்பரேஷன் லிமிடெட், இதில் ரெண்டு விதமான டிக்கெட்ஸ் அவைலபிள். அதாவது ஒன்று வந்து நார்மல் என்ட்ரி ₹100, இது நம்ம கியூவில் போய் போட்டுக்கு போக வேண்டும். இன்னொன்று வந்து ஸ்பெஷல் என்ட்ரி, அதாவது 300 ருபீஸ், இதற்கு வந்து கியூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. மே 10ஆம் தேதி வந்து நான் வந்து டிக்கெட் வந்து 8 மணி போட்டுக்கு புக் பண்ணுறேன். இதில் சீட் அவைலபிலிட்டி 19 சீட் அவைலபிள்னு சொல்லி டிஸ்பிளே ஆகுது. ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து நம்ம மொபைல் ஃபோனில் வரதை வந்து நம்ம என்ட்ரு பண்ண வேண்டும். என்னோடய டிஜிட்டல் புக்கிங்கில் 10ஆம் தேதிக்கு நான் புக் பண்ணும்போது என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்கும்போது அது எப்படி வந்து டிஸ்பிளே ஆகுதுன்னு சொல்லி இதில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் எத்தனை பேர் நம்ம போட்டில் போகிறோன்னு உள்ள டீட்டெயில்ஸும் அதில் கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நான் வந்து சிங்கிள், அதை வந்து இதில் கொடுக்கும்போது நான் போட்டில் போக வேண்டிய டேட்டு 10ஆம் தேதி மற்றும் எத்தனை பேர் புக் பண்ணியிருக்கு 1, எவ்வளவு டோட்டல் அமௌண்ட் 100 ருபீஸ் எல்லாமே இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக புக் பண்ணுறவங்க டீட்டெயில்ஸ், அதாவது போட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க டீட்டெயில்ஸ் அதில் கேட்பாங்க. Name Melwynn, gender male, age 50, then ID card, Aadhaar card கடைசி 4 டிஜிட் அதில் என்டர் பண்ணி ஓகே கொடுத்து சப்மிட் பண்ண வேண்டும். சப்மிட் பண்ணும்போது confirmation and payment page display ஆகும். அதில் போய் நமக்கு தேவையான பேமெண்ட் மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி ஆன்லைன் பேமெண்ட் பண்ண வேண்டும். அப்படி பண்ணும்போது நாம் டிக்கெட் எந்த டேட்டுக்கு புக் பண்ணணும், 10th May 2025 மற்றும் amount 100 and service charge 1.53. இதுதான் இந்த online digital ticket. So Kanyakumari படகில் விவேகானந்த ராக் போவதற்கான போட்டிங் டிக்கெட் இதுதான். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது டிக்கெட் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக கிடைக்கும்.
அதே போல் நம்ம டிக்கெட் டீட்டெயில்ஸ் வந்து SMS வழியாகவும் நமக்கு மெசேஜ் கிடைக்கும். Okay, Kanyakumari Vivekananda rock boating digital booking ரெடியா? நன்றி, வணக்கம்.